இப்போ புரியுதா கோயிலில் நுழைந்தவுடன் ஏன் மணி அடிக்கணும் என்று? உடலில் நடக்கும் விஞ்ஞான ரகசியத்தை பாருங்க. முன்னோர் காலத்தில் இருந்தே இப்போ வரைக்கும் கோவிலில் மணி சத்தம் கேட்டாலே நம் உடம்புக்குள் இணைப்பிரியா சந்தோஷம். அதுக்கான காரணங்கள் தெரிந்தால் ஆச்சரியப்படுவீங்க. கோயிலில் மணி அடிப்பது ஒரு ஆன்மீக வழக்கம் மட்டுமல்ல, உடல் மற்றும் மூளைக்கு நேரடியாக விஞ்ஞான பலன்களை தரும் ஒரு செயலாகும். ஒரு முறை மணி அடித்தால் அந்த ஒலி 7 வினாடிகளுக்கு மேல் காற்றில் அதிர்ந்து கொண்டே இருக்கும். அந்த ஒலி தரங்கங்களை நம் காதுகள் வழியாக மூளைக்கும் உடலின் பல்வேறு நரம்புகளுக்கும் தாக்கம் ஏற்படுத்தும். இதனால் உடலில் உள்ள அனைத்து செல்களும் ஒரே தாளத்தில் அதிர்ந்து உடல் முழுவதும் ஒரு சமநிலையை ஏற்படுகிறது. மணியின் உச்சரிப்பு ஓம் ஒலியை போலவே இருக்கும். ஓம் என்று உச்சரிப்பதால் ஏற்படும் அதிர்வுகள் மூளைக்கு அமைதியை தரும் என்று விஞ்ஞானிகள் பல முறை நிரூபித்திருக்கிறார்கள். மணி அடிக்கும் போது உண்டாகும் அதிர்வுகளும் அதே மாதிரி ஆல்பா அலைகளும் உருவாக்குகின்றன. இந்த அலைகள் நமக்கு அமைதியையும் மன நிறைவையும் தருகின்றன. அதனால்தான் கோயிலுக்குள் நுழைவதற்கு முன்னர் மணி அடிக்க சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் மணி அடிக்கும் போது உண்டாகும் ஒலி நம்ம உடலின் இரு மூளை பாகங்களையும் ஒரே நேரத்தில் தூண்டும். இது சிந்தனை சக்தியை அதிகரிக்கிறது. கவனக்குறைவு, பதற்றம், மன அழுத்தம் ஆகியவை குறையும். மாணவர்களுக்கும் வேலை பளு அதிகம் உள்ளவர்களுக்கும் இவ்வாறு மணிச்சத்தம் கேட்பது உடனடி நிம்மதியை தரும். அதனால்தான் பலர் கோயிலுக்குள் நுழைந்தவுடனேயே மனதில் சமாதானம் வந்துவிட்டதாக சொல்வார்கள். மணிச்சத்தம் காற்றில் மட்டுமல்ல, கோயிலின் சுவர்களிலும் பிரதிபலித்து பல மடங்காக ஒலிக்கிறது. இந்த ஒலி அலைகள் சுற்றுச்சூழலையும் சுத்தப்படுத்தும் திறன் கொண்டிருக்கிறது. சில ஆராய்ச்சிகள் சொல்லுவதுபடி மணி ஒலி சூழலில் இருக்கும் பாக்டீரியாவையும் கிருமிகளையும் குறைக்கும் சக்தி கொண்டிருக்கிறது. அதனால் கோயில் சூழலில் நுழைந்த உடனேயே நம் உடல் மனதோடு சுழலும் தூய்மை அடைகிறது. மேலும் மணி அடிக்கும் போது நம் கைகள் இயங்குவதால் நரம்புகள் தூண்டப்படுகின்றன. கைகளில் உள்ள நரம்புகள் நேரடியாக இதயத்திற்கும் மூளைக்கும் தொடர்பு கொண்டவை. மணி அடிக்கும் அந்த செயல் உடலின் இரத்த ஓட்டத்தையும் நரம்பு மண்டலத்தையும் சீராக்குகிறது. அதனால்தான் மணி அடித்தவுடன் உடலில் புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. சில விஞ்ஞான ஆராய்ச்சிகளில் மணிச்சத்தம் உடலில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜியை வெளியே தள்ளும் என்று கூறப்படுகிறது. அதனால் மன அழுத்தம், கோபம், சோகம் போன்றவை குறைந்து நேர்மறை ஆற்றல் உடலுக்குள் அதிகரிக்கிறது. கோயிலில் மணி அடிக்கும் பழக்கம் ஆன்மீகத்தோடு மட்டுமின்றி அறிவியல் அடிப்படையிலும் நம் உடலுக்கு ஒரு பாதுகாப்பாக அமைகிறது. மொத்தத்தில் சொல்ல போனால் கோயிலில் மணி அடிப்பது ஒரு சின்ன பழக்கம்தான் என்றாலும் அதற்கு பின்னால் பெரிய விஞ்ஞானம் இருக்கிறது. ஒலி அதிர்வுகள் உடலையும் மனதையும் சூழலையும் தூய்மையாக்குகிறது. ஆன்மீக சக்தியோடு சேர்ந்து விஞ்ஞான ரீதியிலும் பலன்களை அள்ளித்தருகிறது. அதனால்தான் பண்டைய காலத்தில் இருந்தே கோயில் கட்டிடங்களில் மணிகள் முக்கிய இடம் பெற்றிருக்கின்றன. இன்று கூட அந்த மணிச்சத்தம் நமக்கு தரும் நிம்மதியை யாராலும் மறுக்க முடியாது.